Sri Lanka's most powerful news brand.
කෑ ගහනකොට ඔයගොල්ලෝ කෑ ගහන්න. මං කෑ ගහනකොට ඔයගොල්ලෝ කෑ ගහන්න. මං කෑ ගහනකොට ඔයගොල්ලෝ කෑ ගහන්න. කවුද හොරා? කවුද හොරා? කවුද හොරා?
இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் பாரிய ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அண்மைய பாராளுமன்ற அமர்வுகளை அல்லது சபை நடவடிக்கைகளை நாங்கள் நோக்கும் போது அந்த பாராளுமன்றம் போர்க்களமாக பதிவான காட்சிகளை கூட நாங்கள் அண்மையில் பார்த்திருக்கிறோம். இந்த பாராளுமன்ற அமர்வுகளுக்காக நாளாந்தம் 45 லட்சம் ரூபாய் செலவாகிறது. வரவுக்கான கொடுப்பனவு கொடுக்கப்படுகிறது, வாகனங்களுக்கான செலவுகள், இவ்வாறு பல லட்சம் ரூபாய் ஏன் இந்த பாராளுமன்றத்துக்கு செலவழிக்கப்படுகின்றது? அங்கு செல்கின்றதான உறுப்பினர்கள் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக பேசுவதற்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக இந்த உயரிய சபையில் இவ்வாறு அமளி துமளியில் ஈடுபடுவதற்காக அல்ல, மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக தான் இவ்வாறான லட்சக்கணக்கான பணம் செலவு செய்யப்படுகிறது. நமது பாராளுமன்ற செய்தியாளர் ராசலிங்கம் ரவிராகு எங்களோடு இணைந்திருக்கிறார். இன்றைய தினம் ஏற்பட்ட அமளி துமளி தொடர்பாக நாங்கள் ரவிராகுவிடம் கேட்கலாம். என்ன நடந்தது ரவிராகு என்று?
உண்மையிலும் ஜெஃப்ரி, இன்றைய தினம் பாராளுமன்றத்தின் விசேட அமர்வு கூடப்பட்டிருந்தது. குறிப்பாக முறிகள் விவகாரம் தொடர்பில் விசாரணை செய்த ஜனாதிபதியின் ஆணைக்குழுவின் அறிக்கையை பாராளுமன்றத்திற்கு சமர்ப்பித்து அது தொடர்பில் விவாதத்தினை மேற்கொள்வதற்காகவே இன்றைய தினம் சபை அமர்வு கூடப்பட்டிருந்தது. குறிப்பாக நான் தற்போது பாராளுமன்ற செய்தி அறிக்கையிடலில் தற்போது நான் அது தொடர்பில் செய்தி அறிக்கையிட்டுக் கொண்டு வருகின்றேன். அந்த வகையில் இந்த அண்மை காலத்தில் இன்றைய தினம் என்னுடைய இந்த செய்தி அறிக்கை அனுபவமானது மிகவும் விரக்தி தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இன்றைய சபை அமர்வுகள் ஏற்பட்டிருந்தன. குறிப்பாக
அதாவது இன்றைய தினம் பாடசாலை மாணவர்கள் வந்திருந்தார்களா?
இல்லை ஜெஃப்ரி, இன்றைய தினம் கலரியில் ஏனைய சில விருந்தினர்களும் அதே போல எங்களுடைய ஊடக நண்பர்கள் மாத்திரமே இருந்தோம். ஆனாலும் கூட இன்றைய இந்த கன்னி அமர்வில், இன்றைய தின வருடத்திற்கான கன்னி அமர்வில் பாராளுமன்றம் அமளி துமளியில் மூழ்கியிருந்தது.
ஆம், இன்றைய தினம் இடம்பெற்ற இந்த அமளி துமளி தொடர்பான காட்சிகள் சமூக வலைதளத்தில் மின்னல் வேகத்தில் பரவிக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பான காட்சிகளை தற்போது உங்களுக்கு வழங்குகிறோம்.
அந்த காட்சியை பார்க்கும்போது வங்கி கொள்ளையர்கள் அவர் திருடர் இவர் திருடர் என்று கோஷமிட்டதை நம்மால் கேட்கக்கூடியதாக இருந்தது. இந்த நாட்டினுடைய அரசாங்கத்தினுடைய தலைவராக பிரதமர் இருக்கின்றார். அதே போல இந்த பாராளுமன்றத்தை வழிநடத்தக்கூடிய அல்லது பாராளுமன்றத்துக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டிய ஒருவர் இந்த நாட்டினுடைய பிரதமர் ரணில் விக்ரமசிங்க. அவர் கூறுகின்றார், குறிப்பாக நான் கூச்சலிடுகிறேன், நான் கூச்சலிட்டதற்கு பிறகு நீங்களும் இணைந்து என்னோடு கூச்சலிடுங்கள் என்று கூறுகிறார். இது எவ்வளவு வேடிக்கையான ஒரு விடயமாக பதிவாகிறது ரவிரகு.
உண்மையிலும் ஜெஃப்ரி, இன்றைய தினம் இந்த முறிகள் விசாரணை தொடர்பான அறிக்கை தொடர்பில் விவாதத்திற்கே சபை கூடியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படாததன் காரணமாக அது தொடர்பில் பிறிதொரு நாளில் விவாதத்தை நடத்துவோம், இன்னும் ஒரு வாரத்திற்குள் அறிக்கை பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படும் என சபாநாயகர் தெரிவித்திருந்த நிலையில் பிரதமர் இந்த அறிக்கை குறித்து தான் கருத்து தெரிவிக்க வேண்டும் என தெரிவித்திருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் பிரதமர் இவ்வாறு கருத்து தெரிவிக்க முடியாது என ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினை சேர்ந்த பலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இதற்கு மத்தியில் பிரதமர் தன்னுடைய உரையினை நிகழ்த்துவதற்கு ஆரம்பித்தார். இதனைத் தொடர்ந்து எதிர்க்கட்சியை சேர்ந்த அனைவரும் சபை நடுவே வந்து தங்களுடைய எதிர்ப்பினை வெளியிட்டிருந்தனர். குறிப்பாக பதாதைகளை கூட தயார் செய்து வந்து இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் அதனையும் காட்டி கூச்சலிட்டவாறு இந்த அமளி துமளி ஏற்பட்டிருந்தது. இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர் சிசிர ஜெயக்கொடி அங்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar மீது சிறிய அளவில் தாக்குதல் நடத்திவிட்டு சென்றுவிட்டார். இதன் பின்னர் சிறிது நேரத்துக்கு பின்னர் சபையில் அமர்ந்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர் காமினி லொக்குகே மீது பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தாக்குதல் நடத்தியிருந்தார்.
ஆம், அந்த விடயத்தை பார்ப்பதற்கு முதல் நான் திருடன் நீ திருடன் என்று கோஷம் எழுப்பினார்கள். அதே போல வீதிகளில் தான் பதாகைகளோ ஆர்ப்பாட்டங்கள் கோஷங்களை நாங்கள் பார்க்கலாம். ஆனால் இன்று பாராளுமன்றம் நாட்டினுடைய உயரிய சபையில் கோஷங்களை எழுப்பிக் கொண்டு பதாகைகளை தூக்கிக் கொண்டு இவ்வாறான விடயங்களில் ஈடுபடுகின்றவர்களை நாங்கள் எதற்கு ஒப்பிடுவது என்பதுதான் எங்களுடைய கேள்விக்குறி. நான் திருடன் நீ திருடன் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற தொடர்பாக ஜனாதிபதி இன்றைய தினம் அனுராதபுரத்தில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் இவ்வாறான கருத்தை பதிவு செய்தார்.
පාර්ලිමේන්තුවේ දෙපැත්තෙම අය හොරා කියාගෙන
பாராளுமன்றத்தில் இன்று இரண்டு தரப்பினரும் திருடர்கள் என கோஷம் எழுப்பினர். யார் திருடியது, திருடாதது யார் என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் இன்று கை கலப்பு வரை நீடித்தது. முன்னர் கொழும்பு கோட்டையில் அதிகளவில் பிட்பாக்கெட் அடிப்பவர்கள் இருந்ததை அறிவீர்கள். அப்பாவி மக்கள் நடைபாதையில் செல்லும் போது அவர்களின் பாக்கெட்டில் இருக்கும் பணத்தை திருடிச் செல்வார்கள். பணத்தை எடுத்துக்கொண்டு ஓடுவார்கள். அப்போது எனது பணத்தை எடுத்துக்கொண்டு திருடன் ஓடுகிறான் ஓடுகிறான் என உரிமையாளர் கூச்சலிடுவார். பணத்தின் உரிமையாளர் ஓடும் போது மக்கள் அதை பார்ப்பார்கள். ஒருவர் பின் ஒருவர் ஓடுவதை காண்பார்கள். அப்போது பிட்பாக்கெட் அடித்தவன் என்ன செய்வான்? அதோ திருடன், அதோ திருடன் என கூறிக்கொண்டு அவனும் ஓடுவான். இதுவே இன்று நாட்டின் அரசியலில் நடைபெறுகின்றது. இன்றைய சம்பவத்தின் பின்னர் யார் திருடுகிறார்கள், யார் திருட்டில் ஈடுபடவில்லை என்பதை இந்த நாட்டு மக்கள் தெளிவாக அறிந்திருப்பார்கள் என்பது உங்களது மனசாட்சிக்கு தெரியும் என்பதை நான் அறிவேன்.
හොරා කවුද, හොරකම් නොකරන මිනිහා කවුද කියන ප්‍රශ්නය මේ රටේ ජනතාව නම් පැහැදිලිවම දන්නවා කියන එක තමුන්නාන්සේලාගේ හෘද සාක්ෂිය තුල මම.
இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன மீது மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இந்த ஊழல் தொடர்பானவர்கள், இந்த மோசடிக்காரர்கள் தொடர்பாக ஜனாதிபதி விசாரணையை மேற்கொண்டு அவர்களை சட்டத்தை முன்னிறுத்துவார் என்று மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். 225 உறுப்பினர்கள் பாராளுமன்றத்திற்கு மக்களால், மக்களுடைய வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக செல்கின்றார்கள். குறிப்பாக நாட்டுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய இந்த உயரிய சபையில் பாடசாலை மாணவர்களை போன்று இவ்வாறு அமளி துமளியில் ஈடுபடுகின்ற காட்சிகள் மிகவும் கேலிக்குறியான ஒரு விடயமாகத்தான் அமைகிறது. இந்த பாராளுமன்றத்தில் தான் சட்டம் வகுக்கப்படுகிறது ரவி ரகு. அதே போன்று எதிர்காலம் தீர்மானிக்கப்படுகின்றது. இவ்வாறான உயரிய சபையில் இவ்வாறான விடயங்கள் இடம்பெறுவது நிச்சயமாக வெட்கப்பட வேண்டிய ஒரு விடயம். இந்த அமளி துமளிக்கு காரண கர்த்தாவாக இருப்பவர் யார் ரவி ரகு?
ஆம் ஜெஃப்ரி, இவ்வாறு எதிர்க்கட்சியினர் தங்களுடைய எதிர்ப்பினை தெரிவித்த சந்தர்ப்பத்தில் அங்கு வந்த பாராளுமன்ற உறுப்பினர் சிசிர ஜெயக்கொடி எஸ்.எம். மரிக்கார் மீது தாக்குதல் நடத்துகின்றார். இதன் பின்னர் ஆம், கட்டாயம் நான் மாத்திரமல்ல, சபையில் இருந்த அனைவரும் அதனை நேராக கண்டார்கள்.
அதை நீங்கள் கண்டீர்களா? அவதானிப்பார்
அதே போல என்னுடைய ஊடக நண்பர்கள் கூட இதன் பின்னர் இந்த காட்சிகள் தொடர்பில் மிகவும் உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருந்தார்கள் ஜெஃப்ரி.
உன்னிப்பாக. அதாவது எஸ்.எம். மரிக்கார் இப்போதுதான் அவர் தன்னுடைய அரசியலை ஆரம்பித்திருக்கின்றார். அவர் எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தலைவராக வருவதற்கான சந்தர்ப்பங்கள் பிரகாசமாக இருக்கின்ற நிலையில் இவ்வாறான நடவடிக்கைகள், குறிப்பாக ஒரு மூத்த அரசியல்வாதி காமினி லொக்குகே, முன்னாள் அமைச்சர், தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர், அவருக்கு தாக்குதலை நடத்துவது என்று சொன்னால் பாராளுமன்ற கலாசாரம் மிகவும் கேள்விக்குறியாக மாறுகிறது. இந்த சம்பவத்தின் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ்.எம். மரிக்கார் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்டார்.
පාර්ලිමේන්තුවෙන් පටන් ගත්ත
பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்திலிருந்து அவர்கள் சபை மத்திக்கு வருகை தந்து பாராளுமன்ற செயற்பாடுகளை சீர்குலைக்கும் செயற்பாடுகளை முன்னெடுக்கப்பட்டன. அவர்களை தாக்குதலை ஆரம்பித்தனர். சிசிர ஜெயக்கொடி என்னை பிடித்துக் கொண்டிருந்த போது காமினி லோககே என்னை தாக்கினார். நானும் அவரை தாக்கினேன். என்னை தாக்கினால் பார்த்துக் கொண்டிருக்க வேண்டியதில்லையே.
ලෝකයේ මැතිතුමා මට ගැහුවා, මමත් දුන්නේ එතුමාට. මම ගැහුවා. ඉතින් ගුටි කාලා බලන් ඉන්නේ සිරිතක් නෑනේ කොහෙවත්.
කාගේද ලේ ආවේ? කවුද?
ඒක මන් දන්නේ නෑ.
அது எனக்கு தெரியாது. இரத்தம் வந்ததை நான் அவதானித்தேன். சிசிர ஜெயக்கொடி என்னை கட்டியணைத்துக் கொண்டார். அதன் பின்னர் காமினி லோககே என்னை தாக்கினார். அதனை என்னால் பார்த்துக் கொண்டிருக்க முடியாதல்லவா?
ඉතින් මට ඉතින් බලන් ඉන්න බෑනේ.
இவ்வாறு ஒரு பக்கம் பாராளுமன்றத்தில் அமளி துமளிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒரு நிலையில் மற்றைய பக்கத்தில் ரவி ரகு, பாராளுமன்ற வரலாற்றிலே இடம்பெறாத ஒரு விடயம் இன்றைய தினம் பதிவாகிறது. என்ன?
ஆம் ஜெஃப்ரி, குறிப்பாக இன்றைய தினம் அமளி துமளி ஏற்பட்டதனை அடுத்து பாராளுமன்ற சபை நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டன. அதன் பின்னர் கட்சித் தலைவர்களின் கூட்டம் என சபாநாயகரால் அறிவிக்கப்பட்டது. இதன் பின்னர் பாராளுமன்றம் மீளக்கூடியது. இந்த சந்தர்ப்பத்தில் கட்சித் தலைவர்களின் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதாக சபாநாயகர் அறிவித்ததன் பின்னர் பிரதமர் ஏற்கனவே ஆற்றிய உரையினை மீண்டும் ஆற்ற வேண்டும் என தெரிவித்திருந்தார்.
ஏன் அதாவது இந்த உரை நிகழ்த்தும் போது கசட்டில் இது பதிவாகிறது. ஏன் அவர் மீண்டும் உரையாற்ற வேண்டும் என்று கேட்கின்றார்?
அதுதான் ஜெஃப்ரி, ஏற்கனவே அவர் தன்னுடைய அந்த 4 பக்க அறிக்கையினை உரையாற்றுவதாக தெரிவித்த போதே எதிர்க்கட்சியினர் பலத்த எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தனர். அந்த சந்தர்ப்பத்திலே அமளி துமளி ஏற்பட்டு சபை அமர்வுகள் ஒத்திவைக்கப்பட்டு மீள சபை ஆரம்பிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் இவ்வாறு உரையாற்றுவதற்கு மீண்டும் மக்கள் விடுதலை முன்னணி அதே போல ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் பாரிய எதிர்ப்பினை தெரிவித்தனர். அதனையும் பொருட்படுத்தாது பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய உரையினை தொடர்ந்து ஆட்சி சென்றார். இந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சியினர் அதே போல மக்கள் விடுதலை முன்னணியினர் ஆகியோர் இன்றைய தினம் விவாதத்திலிருந்து வெளிநடப்பு கூட செய்திருந்தனர். ஆகவே இந்த பாராளுமன்ற வரலாற்றிலே அரிதாக இடம்பெறக்கூடிய கட்சித் தலைவர் ஒருவரின் உரை 2 தடவைகள் இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் ஆற்றப்பட்டிருக்கின்றது.
நிச்சயமாக கவலைப்பட வேண்டிய ஒரு விடயம். இன்றைய தினம் இந்த அமளி துமளிக்கு பிறகு இடம்பெற்ற விவாதம் தொடர்பாக தற்போது நாங்கள் அவதானம் செலுத்துவோம்.
බැංකු බැඳුම්කර
மத்திய வங்கியின் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை மற்றும் பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட ஆணைக்குழுவின் அறிக்கையின் பிரதியை கோரி சபாநாயகரின் செயலாளரினால் ஜனாதிபதியின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. அறிக்கையை ஆராய்ந்த பின்னர் அவை சட்டமா அதிபர், இலங்கை மத்திய வங்கி மற்றும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்படுவதுடன் அதன் பிரதியை ஒரு வாரத்தில் பாராளுமன்றத்துக்கு வழங்குவதாகவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார் என்பதனை அறியத் தருகின்றேன்.
දන්වා ඇති බවට දැනුම් දීමට කැමැත්තෙමි.
එම පක්ෂ නායක රැස්වීමේදී අපි කවුරුත්
முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கையை சபையில் சமர்ப்பித்து விவாதிக்க வேண்டும் என கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் இணக்கப்பாட்டிற்கு வந்தோம். இன்று முடியாவிட்டால் நாளை கூடுவோம். நாளை அந்த அறிக்கையை சபையில் சமர்ப்பிக்க வேண்டும். தனிநபர் அல்லது சிலர் அதனை மறைத்து வைத்திருப்பது நியாயமற்றது.
කිසිසේත්ම යුක්තිසහගත නෑ.
ඔබතුමා
இந்த அறிக்கையை இன்றைய அமர்வில் முதலில் சமர்ப்பித்து சபை நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதாக நீங்கள் கூறினீர்கள். எந்த மொழியாக இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஆங்கில பிரதியை நாம் ஏற்றுக்கொள்வோம் என்று தீர்மானத்துக்கு வந்தோம். கௌரவ சபாநாயகரே, உங்களது உத்தரவை மீறி எந்த அரசு அதிகாரினாலும் செயற்பட முடியாது.
රජයේ නිලධාරීන් කිසිවෙකුට බැහැ.
දැනට ජනාධිපතිතුමා සමග වාර්තා දෙකක් තියෙනවා.
தற்போது ஜனாதிபதியிடம் இரண்டு அறிக்கைகள் உள்ளன. அதனை வெளியிடுவதா இல்லையா என்பது ஜனாதிபதியின் நிலைப்பாடாகும். அதனை இரண்டு விடயங்களுக்காக கேட்டோம். முதலாவது எனது நிலைப்பாட்டை வெளியிடுவது, மற்றையது இங்கு விவாதிப்பது. முதலில் நாம் மேற்கொண்ட கோப் குழு தொடர்பில் தெரிவிக்கின்றேன்.
ගැන අපි කරපු මේක දැනුම් දෙන්න.
முருகன் ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பிலே விவாதம் இடம்பெறுவதாக எமக்கு அறிவிக்கப்பட்டது. பிரதமரின் கருத்து அல்ல.
එහෙම කොහමද?
அந்த ஆவணம் எம்மிடம் இல்லாவிட்டால் அது குறித்து கலந்துரையாட முடியாது. எனவே பிரதமர் நினைத்தவாறு கருத்து வெளியிட சந்தர்ப்பம் வழங்க முடியாது.
දැන් කියනවනම් සතියකින් දෙනවා කියලා.
ஒரு வாரத்தில் வழங்குவதாக தற்போது கூறுகின்றனர். அவ்வாறு என்றால் ஒரு வாரத்தில் மீண்டும் பாராளுமன்றத்தை கூட்ட வேண்டும். உறுதியாக இது தேர்தலுக்கு பின்னர் மேற்கொள்வதற்கான முயற்சியாகவே இடம்பெறுகின்றது. ஆகவே உடனடியாக கட்சி தலைவர்களின் கூட்டத்தை கூட்டி ஜனாதிபதியின் செயலாளரை அழைக்க வேண்டும். இங்குள்ள தடை என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ජනාධිපති ලේකම්වරයා කැඳවන්න. ජනාධිපති ලේකම්වරයා කැඳ අපි අහමු දෙන්න බාධාව. ඒක අපි දැනගන්න ඕන.
This is a matter that concerns public funds.
இது குறித்து தொடர்ந்து குழப்பமடைய வேண்டிய அவசியமில்லை. அறிக்கை சமர்ப்பித்து விவாதம் மேற்கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை நாம் இணங்குகின்றோம். இது மக்களின் பணம் தொடர்பான ஒரு பிரச்சினை. இது குறித்து நாட்டு மக்கள் அவதானத்துடன் உள்ளதுடன் பாராளுமன்றமும் அவதானத்துடன் உள்ளது. எனவே அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்காமல் நழுவ முடியாது. இந்த அறிக்கையின் உள்ளடக்கத்தை வெளியிட்டமை தொடர்பில் ஜனாதிபதிக்கும் பிரதமருக்கும் நன்றி கூறுகின்றேன். ஆகவே முழுமையான அறிக்கையை வெளியிடுமாறு நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
All acts of corruption that have been committed in this country.
And if the Secretary to the President has informed the Honorable Speaker.
ஜனாதிபதியின் செயலாளர் இந்த அறிக்கையின் பிரதி மத்திய வங்கிக்கும் குறித்த பிரிவுகளுக்கும் அனுப்பியுள்ளதாக சபாநாயகர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே அந்த அறிக்கை ஏனைய இடங்களுக்கு செல்ல முன்னர் முதலில் பாராளுமன்றத்துக்கு வந்திருக்க வேண்டும்.
What has already been said that today
Member.
ஜனாதிபதி இன்று அனுராதபுரத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டம் ஒன்றில் உள்ளார். எனினும் இன்று மாலை நான் ஜனாதிபதியை சந்திப்பேன். இது குறித்து ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்துவேன். அதேபோன்று இங்குள்ள பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டத்தில் கலந்து கொள்ள அனுராதபுரத்திற்கு செல்ல வேண்டும்.
நிலையியல் கட்டளைக்கு அமைந்த பாராளுமன்றத்தை கூட்டும் பொழுது சட்டமா அதிபரிடம் இந்த அறிக்கை உள்ளது. அதாவது இந்த அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியும்.
And
අද භාණ්ඩාගාරයේ බැඳුම් කරන ප්‍රශ්නය දේශ
திரைசேரியின் முறைகள் பிரச்சினை இன்று அரசியலாகியுள்ளது. பல்வேறு ஊடகங்கள் அரசியல் கட்சிகளுக்கு சேறு பூசுவதற்கு இது வாய்ப்பாகியுள்ளது. குறைபாடுகள், தவறுகள் ஏற்பட முடியும். அவற்றை நிவர்த்திக்க வேண்டும். எனினும் கடந்த ஆட்சி காலத்தின் தவறு, குறைபாடுகள் அனைத்தையும் மறைத்து சட்டவாக்கத்தை சீரழிப்பதற்கு நாம் தயாரில்லை. நான் சத்தமிடும் போது நீங்களும் சத்தமிடுங்கள்.
මං කෑ ගහනකොට ඔයගොල්ලෝ කෑ ගහන්න. ඒ මගින් මග ඉදිරියට ගොස්
முன்னோக்கி பயணித்து ஒழுக்கமான அரசாங்கம், நீதியான சமூகம், ஜனநாயக இலங்கையை உருவாக்குவதற்காக நாம் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
අවසන් වශයෙන් සඳහන් කරන එන එන කවුද හොරා? කවුද හොරා? කවුද හොරා?
අපි ලබා. අපි කරුණාකරලා වාඩි වෙන්න. කරුණාකරලා වාඩි වෙන්න. ඔව්. අපි පාර්ලිමේන්තුව තාවකාලික අත්හිටුවනවා. අපි පක්ෂ නායක රැස්වීමක් පවත්වනවා ඊළඟට.
අගමැතිතුමා කතාව කරලා ඉවරයි.
பிரதமர் உரையாற்றிவிட்டார். மீண்டும் பிரதமர் உரையாற்றுவதென்பது நீங்கள் இந்த சபையை நகைப்புக்குட்படுத்துகின்றீர்கள். நகைப்பிலும் நகைப்பு. அவரின் கோரிக்கை அல்ல. அவரின் கோரிக்கை ஒரு விடயம், சபாநாயகரின் தீர்மானம் மற்றும் ஒரு விடயம். சபாநாயகரே தீர்மானிக்க வேண்டும், பிரதமர் அல்ல. நீங்களே தீர்மானிக்க வேண்டும். அந்த ஆசனத்திற்குள்ள அதிகாரம் பிரதமரின் ஆசனத்திற்கு இல்லை. தற்போது ரிப்பீட்டே இடம்பெறுகின்றது. இது பாராளுமன்றத்தில் இடம்பெறக்கூடிய விடயமல்ல.
It has never happened in the Parliament of Sri Lanka.
සභානායක මැතිතුමා
මේ වීලුවක්.
මම කතා කරන්න පටන් ගත්ත අවස්ථාවේදී කොළ අරගෙන මෙතෙන්ට ඇවිල්ලා තෙන්කෝලේ ගන්න ගිහින් කෑ ගහලා සටනක් ඇති කරගත්තා.
ඒ
අපි අනාග ඒකයි අපි කියන්නේ. මේ මේ මෙහෙම මේ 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 මෙහෙම මෙහෙම හැසිරෙන්න ඉඩ දෙන්න බෑ.
මම හිතුවක්කාර තීරණයක් වෙන්න බෑ.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் உயரிய சபையான பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற விடயங்களை இப்பொழுது நாம் அனைவரும் பார்த்தோம், செவிமடுத்தோம். சட்டத்தை வகுக்கின்ற இடங்களில் சட்டங்கள் சீர்குலைக்கப்படுகிறது. போர்க்களமாக அல்லது ஆர்ப்பாட்ட களமாக பாராளுமன்றம் மாறியிருக்கிறது. எனவே பார்த்து கொண்டிருக்கின்றதான நீங்கள் பொதுமக்கள், உங்களிடம் நாங்கள் இந்த விடயத்தை தீர்மானிப்பதற்காக விடுகின்றோம்.